அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்த 2024ஆம் ஆண்டு மே 10ஆம் தேதி அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க இந்த 5 சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து கடவுளை வழிபாடு செய்யுங்க. உங்க வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். வீட்டில் மகிழ்ச்சி தாண்டவமாடும். புதிய திட்டங்களை தொடங்கவும் சுப காரியங்களை செய்யவும் தங்கம் வாங்கவும் அட்சய திருதியை ஒரு நல்ல நாளாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை நாளில் மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் முடிவில்லாத செழிப்பையும் வெற்றியையும் தரும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த நன்னாளில் சில மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் நன்மை பயக்கும். இந்த மந்திரங்களை நீங்கள் ஜெபித்தால் தெய்வங்கள் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் செல்வம், செழிப்பு, மிகுதி, ஆசீர்வாதங்களை ஊக்குவிக்கிறார்கள். கணபதியே நம் தடைகளை நீக்குபவர். அதனால்தான் பூஜை செய்வதற்கு முன் விநாயகருக்கு முதல் பூஜை செய்யப்படுகிறது. விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலம், விநாயக மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் உங்கள் செழிப்பிற்கும் வளத்திற்கும் தடையாக இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியும் அதிர்ஷ்டமும் மேம்படும். அட்சய திருதிய நன்னாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் போது முதலில் கணேச மந்திரம் சொல்லுங்கள். ஓம் கணபதியே என்று சொல்லுங்கள். அடுத்து லக்ஷ்மி தேவி மந்திரம் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணய நம என்று சொல்லுங்கள். லக்ஷ்மி தேவி செல்வம், செழிப்பு மற்றும் மிகுதியின் தெய்வமாக கருதப்படுகிறார். அட்சய திருதியை அன்று இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிப்பதால் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் கிடைக்கும். நிதி நிலைத்தன்மை இருக்கும். உங்க வீட்டில் வருமானம் அதிகரிக்கும். அடுத்து குபேர மந்திரம் சொல்லுங்கள். ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்வராயணாய தனதான்யாதி பதையே தனதான்ய ஸ்மிருத்திம் மேதகி தாபய ஸ்வாகா. அட்சய திருதியை அன்று குபேரனை வழிபாடு செய்வது, இந்த மந்திரத்தை உச்சரிப்பது உங்கள் வாழ்வில் பொருளாதார வளத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் வெற்றி பெறுவீர்கள்.
அடுத்து விஷ்ணு மந்திரம் உச்சரியுங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. விஷ்ணு பகவான் பிரபஞ்சத்தின் பாதுகாவலராகவும் தர்மத்தை நிலைநிறுத்துபவராகவும் வணங்கப்படுகிறார். அட்சய திருதியை அன்று இந்த மந்திரத்தை உச்சரிப்பது விஷ்ணுவின் ஆசீர்வாதத்தை நீங்க பெறலாம். வாழ்வில் அமைதி நிலவும், தடைகள் நீங்கும், எல்லா வெற்றிகளும் உங்களுடையதாக இருக்கும். அடுத்து துர்கா மந்திரம் சொல்லுங்கள். ஓம் தும் துர்க்கையே நமக. துர்கா தேவி பிரபஞ்சத்தின் பாதுகாவலராக போற்றப்படுகிறாள். அட்சய திருதியை அன்று துர்கா தேவி தொடர்பான இந்த மந்திரத்தை உச்சரிப்பது தேவியின் ஆசீர்வாதத்தை தரும். எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். இது வாழ்க்கையில வலிமை, தைரியம் மற்றும் செழிப்பை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை அட்சய திருதியின் புனித நாளில் உச்சரிப்பது வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியையும் தரும். தெய்வ அருள் கிடைக்கும். இந்த மந்திரங்கள் செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி மற்றும் நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதில் உங்கள் இலக்குகளை அடைவதில் வேலை செய்கின்றன. இந்த மந்திரங்களை நம்பிக்கையுடன் பக்தியுடன் உச்சரியுங்கள். உங்களுக்கு பிரகாசமான எதிர்காலம் கிடைக்கும். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவது மட்டும் அல்லாமல் நீங்க வழிபாடு செய்யும்போது இந்த 5 சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரித்து உங்க வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.